நீ சிவபெருமான கும்பிடு, தர்மம் செய்யு, உன் தொழிலை கவனி, உனக்கு எந்த விதமான பிரச்சனையும் வராது. சித்தர்கள் அதுதானே சொல்றாங்க. நம்ம என்ன பண்றோம்? அவர் அந்த சாமியார் ஏதாவது வாக்கு சொல்லுவாரா, இந்த சாமியார் குறி சொல்லுவாரா, இவர் தகடு கொடுப்பாரா, ஆம மோதிரம் கொடுப்பாரா? ஒண்ணு வாங்கினா ஒண்ணு ஃப்ரீங்கிறா, யாருக்கு மாட்டுறதுன்னு தெரியல. டிவியில வேற ஆம மோதிரம், அதை வாங்கி போட்டா இவன் ஆமையா ஆயிருவான். அட பாவிகளா, இதைத்தானே ஞான சம்பந்தர் காலங்காலமாக எதிர்க்கிறார், இதைத்தானே நாவுக்கரசர் எதிர்த்தார், இதைத்தானே சுந்தரர் எதிர்த்தார், இதைத்தானே மாணிக்க வாசகர் போட்டு உடைச்சார். சிவபெருமானுக்கு உனக்கும் புரோக்கரே தேவை கிடையாது, திருவாசகத்தை பாடு சிவன் காட்சி தருவான்னு சொன்னாரே மாணிக்க வாசகர். இதைத்தானையா சொல்றோம். அதை அப்படியே கொண்டு வந்து சேர்த்தார் தாயுமான அடிகள். அதை இன்னும் மாடல் பண்ணினார் நம்முடைய வள்ளல் பெருமான்.